மூட்டை பூச்சியை கொல்லும் நவீன மிஷின் part- four. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, மேக்சிமம் எல்லாருமே பார்த்துருப்பீங்க, இந்த வேக்யூம் பண்ணி சீல் பண்றது. அதுதான் இன்னைக்கு எங்க அக்கா வாங்கியிருக்கு. இது கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அவங்க ஊருக்கு போறதுக்காக. அதை தான் இப்ப பேக் பண்றதை நம்ம பார்க்க போறோம்.
இது வந்து ஒரு ஜிப், ஒரு பெரிய ஜிப்லாக் கொடுத்துருக்காங்க. ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ண நிறைய ஹெவியாக இருக்குது. அது பேர் என்னது, ரொம்ப இடம் பத்தலை, ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் இது பண்ணுறதுக்காக நாங்கள் வாங்கியிருக்கோம். இதுக்கு ஒரு ஜிப் லாக் பண்ணுறதுக்கு ஒரு லாக் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது நம்ம லாக் பண்ணிட்டோம்னா டைட்டாக லாக் ஆயிடுது. இது வந்து ஒரு பம்ப் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த இந்த ஹோலில் வந்து நம்ம பம்ப் வச்சு லாக் பண்ணிட்டு வேக்யூம் பண்ணோம்னா உள்ளே இருக்க ஏர்லாம் சக் பண்ணி எடுத்துருது. இப்படி பம்ப் பண்ணும். ஓகே, இப்போ பாருங்க எப்படி வேக்யூம் பண்ணி உள்ள இருக்க ஏர்ல எடுத்துருச்சு. எடுத்துட்டு இப்போ நம்ம இதுக்கு ஒரு லாக் கொடுத்துருக்காங்க. லாக் பண்ணிட்டோம்னா இதாயிருது. இங்க பாருங்க, நம்ம லாக் லாக் பண்ணதுக்கு அப்புறம் இப்படி பேக் பண்ணியாச்சு.